எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இன்னைக்கு மருத்துவம் என்கிற பேரில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கருத்துக்களை பல்வேறு விதமான நபர்கள், முக்கியமான சில டாக்டர்ஸும் சரி, மாற்று விதமான ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லக்கூடிய மாற்று வழி மருத்துவத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லிட்டு வராங்க. யாராக இருந்தாலும் சரிதான், எந்த மருத்துவமாக இருந்தாலும் சரிதான், மக்களுக்கு ஒவ்வாத சில கருத்துக்களை கூறும்போது அதை மக்கள்கிட்ட விளக்க வேண்டிய கடமைக்கு ஒரு உண்மையான மருத்துவராக நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னங்கிறத ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
சாம்பிராணி மூட்டுகளுக்கு, எலும்பு சம்பந்தமான நோய்களுக்கு, முடக்குவாதத்துக்கு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அருமருந்து. சாம்பிராணி புகையை ரெகுலரா வீட்டில் யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, அந்த புகையை சுவாசிச்சுட்டே இருக்கீங்க. ஆல்ஃபேக்ஷன், அதாவது மூக்கு வழியா உள்ள எடுக்கிறதுல முக்கியமான வகையான மருத்துவ சக்தி உள்ள மருந்து வந்து சாம்பிராணி. இந்த சாம்பிராணி வந்து முடக்குவாதத்துக்கு அது ஒரு முக்கியமான மெடிசன். அதை விட பெஸ்ட் மெடிசன் ஃபார் ஜாயின்ட்ஸ் எதுவுமே இல்லை. எல்லாரும் இன்னிலேருந்து வீட்டில் சாம்பிராணி போடுங்க, அந்த புகையை சுவாசிங்க. சாம்பிராணி வந்து மூச்சு முட்டுது, கெடுதல் நினைக்காதீங்க. நுரையீரல், இந்த பேண்டமிக் அப்புறம் வர எல்லா நோய்களுக்கும் அது ஒரு மருந்து. ஒவ்வொரு வீட்லயும் இனிமே காலைல சாயந்தரம் சாம்பிராணி போட்டு அந்த புகையை குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சுவாசிச்சிங்கன்னா உடல் முழுக்க ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இது வந்து உங்களுக்கு உண்மையாவே ஒரு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். அது அதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவர் வந்து சாம்பிராணி வந்து நம்ம இந்த மாதிரி முடக்குவாதத்துக்கும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, அந்த சாம்பிராணி ஒருவேளை நல்லா பிரயோஜனப்பட்டாலும் கூட இந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய சாம்பிராணி அந்த காலம் மாதிரி உண்மையான சாம்பிராணி கிடையாது. கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி கெமிக்கல்லாம் சேர்ந்த சாம்பிராணி. அப்போ நம்ம அதை மருந்தாக யூஸ் பண்ணும்போது உடம்புக்கு பயங்கரமான பிரச்சனை ஏற்படுத்தும். ரெண்டாவது விஷயம், அப்படியே உண்மையான சாம்பிராணியாக இருந்தாலும் அதை வந்து புகைச்சி தலைக்கு அந்த மாதிரி குளிச்சு முடிச்ச அப்புறம் யூஸ் பண்ணுவோம். அது நீர் கோர்க்கிறத கொஞ்சம் குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மருத்துவர் சொல்கிறத பார்த்தா சாம்பிராணி புகை லங்ஸுக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக எந்த ஒரு புகையாக இருந்தாலும் நம்மளுடைய நுரையீரலில் அலர்ஜியை மட்டும்தாங்க உண்டு பண்ணும். ஏ அதுவும் இந்த காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய சாம்பிராணியால் நம்ம நுரையீரலுக்கு பல்வேறு விதமான கெடுதிகள் வருதுன்ட்டு ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால நீங்கள் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு சாம்பிராணியை இந்த மாதிரி நீங்கள் மருந்தா இந்த மாதிரி புகையை சுவாசிக்கிறது, தலைக்கு ரொம்ப போடுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. குளிச்சு முடிச்சுட்டு இந்த காலத்தில் ஃபேன் அந்த மாதிரி வசதிகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வசதிகள் கிடையாது. அதனால சாம்பிராணி அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க.
இப்போ தலையை காய வைக்கிறதுக்கு ஃபேன் இருக்குது, நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் தலைக்குள்ள சாம்பிராணி போடுறது பெஸ்ட்டுன்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கோங்க, தலைக்கு மட்டும் போட்டுக்கோங்க. மற்ற அந்த Mudakku vatham இதுக்கெல்லாம் மருந்தாக தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக நுரையீரல் பிரச்சனை வந்து ரொம்பவே அதிகமாகும் சாம்பிராணியால். அதனால் தொடர்ந்து சுவாசிக்காதீங்க. முக்கியமாக குழந்தைகளுக்கும் கொடுக்க சொல்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய கொடுமையான விஷயமா இருக்குது. குழந்தைகளுக்கு சாம்பிராணி புகையால் அலர்ஜி பயங்கரமாக வந்துடும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதிரி கருத்தை சொல்லக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் விலகியே இருங்க. உண்மையான மருத்துவர்கள் சொல்கிறதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.